நற்செய்தி. யோவான் எழுதிய தூய நற்செய்தியிலிருந்து வாசகம். ஆண்டவரே, மாட்சி உமக்கே. அதிகாரம் 21, இறை வார்த்தைகள் 20 முதல் 25 முடிய. அக்காலத்தில் பேதுரு திரும்பி பார்த்தபோது இயேசுவின் அன்பு சீடரும் பின் தொடர்கிறார் என்று கண்டார். இவரே இரவு உணவின் போது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் சாய்ந்து கொண்டு, ஆண்டவரே, உம்மை காட்டிக் கொடுப்பவன் எவன் என்று கேட்டவர். அவரை கண்ட பேதுரு இயேசுவிடம், ஆண்டவரே, இவருக்கு என்ன ஆகும் என்று கேட்டார். இயேசு அவரிடம், நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன? நீ என்னை பின்தொடர்ந்து வா என்றார். ஆகையால் அந்த சீடர் இறக்க மாட்டார் என்னும் பேச்சு சகோதரர் சகோதரிகளிடையே பரவியது. ஆனால் இவர் இறக்க மாட்டார் என இயேசு கூறவில்லை. மாறாக, நான் வரும் வரை இவன் இருக்க வேண்டும் என நான் விரும்பினால் உனக்கு என்ன என்றுதான் கூறினார். இந்த சீடரே இவற்றிற்கு சாட்சி. இவரே இவற்றை எழுதி வைத்தவர். இவரது சான்று உண்மையானது என நமக்கு தெரியும். இயேசு செய்தவை வேறு பலவும் உண்டு. அவற்றை ஒவ்வொன்றாக எழுதினால் எழுதப்படும் நூல்களை உலகமே கொள்ளாது என கருதுகிறேன். ஆண்டவரின் அருள்வாக்கு. கிறிஸ்துவே உமக்கு புகழ். ஆண்டவர் இயேசுவில் அன்பார்ந்த சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவரையும் உயிர்த்த நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்துவின் பெயரிலே அன்போடு வாழ்த்துகிறேன். உங்கள் அனைவருக்காகவும் நான் thirupali ஒப்பு கொடுத்து சிறப்பாக ஜெபம் செய்கிறேன். இதோ தூய ஆவியானவருடைய வருகைக்காக நாம் எல்லாம் காத்து கொண்டிருக்கிறோம். இந்த தூய ஆவியானவர் தாமே இந்த நாளிலே நம்மை நிரப்புவாராக. இன்று நாம் வாசிக்க கேட்ட நற்செய்தியிலே பார்க்கிறோம், இரவு உணவின் பொழுது இயேசுவின் அருகில் அவர் மார்பு பக்கமாய் யோவான் சாய்ந்து கொண்டிருந்தார். இயேசுவுக்கு மிகவும் பிடித்த திருத்தூதர்களில் இவர் ஒருவர். இந்த யோவான் இயேசுடைய அன்பு சீடர் என்றும் அழைக்கிறார்கள். இந்த யோவான் தான் யோவான் நற்செய்தியை எழுதி வைத்திருக்கிறார். இன்னுமாக திருவெளிப்பாட்டு நூலை எழுதி கொடுத்திருக்கிறார் என்றெல்லாம் சொல்லுகிறார்கள். என் அன்பு சகோதர சகோதரிகளே, இயேசுவுக்கு மிக நெருக்கமாக அவருடைய இறுதி ராவுணவின் பொழுது அந்த படத்தை எல்லாம் நம்முடைய உணவு அறையிலே நாம் வைத்திருக்கிற பொழுது பார்க்கிறோம். இயேசுவின் மார்பு பக்கமாய் ஒரு சீடர் சாய்ந்திருப்பார். இயேசுடைய இதயத்திற்கு நெருக்கமான நண்பராக, அன்பராக இந்த யோவான் இருந்திருக்கிறார். என் அன்பிற்குரியவர்களே, நாமும் இப்படியாக இயேசுவுக்கு மிகவும் பிடித்த அன்புக்குரிய ஒரு சீடராய் இருக்க வேண்டும். இதற்காகவே நான் ஆசைப்படுகிறேன், இதற்காகவே நீங்களும் ஆசைப்படுவீர்கள் என்பதை நான் அறிவேன். இயேசுவுக்கே பிடிக்கும் என்று சொன்னால் நிச்சயமாக அந்த நபரை அங்கே இருக்கக்கூடிய மக்களுக்கும் எவ்வளவு பிடித்திருக்கும். அவர் பணி செய்த இடங்களிலே இந்த யோவானை மக்கள் எப்படி கொண்டாடி இருப்பார்கள். நாம் ஒவ்வொருவருமே இந்த மண்ணுலகத்திலும் இன்னுமாக இறைவனுக்கும் உகந்தவர்களாக பிடித்தவர்களாக இருக்கிற பொழுது கடவுளுடைய ஆசீர்வாதம் நமக்கு நிரம்ப இருக்கிறது என்று அர்த்தம். தூய ஆவியானவருடைய வரங்களினாலும் கனிகளினாலும் எந்த ஒரு மனிதன் நிரப்பப்பட்டிருக்கிறானோ அவனே இந்த மண்ணுலகத்திலே கொண்டாடப்படுகிறான், அவனே ஆண்டவருக்கு உகந்தவனாய் இருக்கிறான். இன்று நம்முடைய வாழ்க்கை கடவுளுக்கும் இந்த உலக வாழ்க்கை இந்த உலக மனிதர்களுக்கும் உகந்ததாய் இருக்கிறதா, பிடித்தமானவையாய் இருக்கிறதா? பல நேரங்களிலே நாம் நம்மோடு இருப்பவர்களுக்கு பிடிக்க வேண்டும் என்று சொல்லி நாம் பொய் பேசுகிறோம். ஆனால் அது கடவுளுக்கு பிடிக்காத ஒன்றாய் போய்விடுகிறது. நம்மோடு இருப்பவர்களை மகிழ்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக நாம் தவறு செய்கிறோம், பாவம் செய்கிறோம். ஆனால் அது கடவுளுக்கு பிடிக்காத ஒன்றாய் போய்விடுகிறது. ஆனால் ஆண்டவருக்கும் இந்த உலகத்தில் உள்ள மனிதருக்கும் பிடிக்கக்கூடிய காரியங்களை செய்ய வேண்டும். சீராக் ஆகமத்திலே நாம் பார்ப்போம், கடவுளுக்கும் இந்த உலக மனிதர்களுக்கும் அழகான காரியங்கள் என்று சொல்லி மூன்று காரியங்களை சொல்லுவார். ஒரு தம்பதியினர், ஒரு குடும்பத்தில் உள்ளவர்கள் என்ன செய்ய வேண்டுமாம்? தன்னுடைய சகோதர சகோதரிகளிடத்திலே, உடன் பிறந்தோர்களிடத்திலே ஒற்றுமையை ஏற்படுத்த வேண்டும். அது கடவுளுக்கும் பிடிக்கும், இந்த மண்ணுலகில் உள்ள மனிதர்களுக்கும் பிடிக்கும். இரண்டாவதாக, உற்றார் உறவினர்கள், இன்னுமாக நமக்கு தெரிந்தவர்கள் தெரியாதவர்கள் என்று சொல்லக்கூடிய அயலார்கள், மற்றவர்கள், இவர்களோடு நட்பு பாராட்ட வேண்டும். இதுவும் கடவுளுக்கு பிடிக்கும், சக மனிதர்களுக்கும் பிடிக்கும். மூன்றாவதாக ஒரு காரியத்தை சொல்லிக் கொடுப்பார். அதுதான் இருக்கக்கூடிய இடத்தில், அது கணவன் மனைவி என்று சொன்னால் அந்த கணவன் மனைவியிடையே இருக்கக்கூடிய உறவு, இன்னுமாக அழைக்கப்பட்டவர்கள் என்று சொன்னால் நாம் எந்த ஒரு குழுவில் இணைந்திருக்கிறோமோ அவர்களோடு நாம் ஒன்றித்து இருக்க வேண்டும். இந்த மூன்று நிலைகளை நாம் வாழ்ந்து காட்டுகிற பொழுது அது கடவுளுக்கும் பிடித்தமானதாக இருக்கிறது, கடவுளுக்கு அது அழகாக இருக்கிறது. அதே போல இந்த உலகம் மனிதர்களுக்கும் அது பிடித்தது போல இருக்கிறது, இந்த உலகத்திலும் அது அழகான ஒன்றாய் இருக்கிறது. என் அன்பு சகோதர சகோதரிகளே, இன்று அப்படி நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோமா? நம்மால் நம்முடைய சகோதர சகோதரிகள் ஒற்றுமையாய் இருக்கிறார்களா அல்லது பிளவுபட்டு கிடக்கிறார்களா? நம்மையே நாம் சீர்தூக்கி பார்ப்போம். அதே போல மற்றவர்கள் என்று சொன்னால் சாதி, மத, இன எல்லாவற்றையும் கடந்து ஒற்றுமையோடு நட்போடு இருக்கக்கூடிய ஒரு மனநிலை. பல நேரங்களிலே நாம் நம்முடைய நண்பர்களை அன்பு செய்கிறோம், நமக்கு தெரிந்தவர்களை அன்பு செய்கிறோம். ஆனால் இன்னொரு மதத்தினர், இன்னொரு சாதியினர், அவர்தான் மற்றவர். அந்த மற்றவருக்கு நம்மால் அன்பை செலுத்த முடிகிறதா?
நம்மை அன்பு செய்பவர்களை மட்டுமே நான் அன்பு செய்கிறேன் என்று சொன்னால் அதை தான் எல்லோரும் செய்கிறார்களே. கிறிஸ்தவத்தினுடைய தனித்துவம் எங்கே இருக்கிறது? இங்கே கிறிஸ்தவத்தினுடைய தனித்துவம் பகைவருக்காக மன்றாடுதல், பகைவரை அன்பு செய்தல். அடுத்திருப்பவர், தேவையில் இருக்கக்கூடிய ஒவ்வொருவரும் நமக்கு அடுத்திருப்பவர் தான், அவர்களை அன்பு செய்ய வேண்டும். எனவே என் அன்பு சகோதர சகோதரிகளே, இப்படியாக குடும்பத்தாரோடு, சுற்று வட்டாரத்தோடு, அதே போல நாம் வாழும் குழுவோடு நாம் இணைந்து அன்புறவில் வளருகிற பொழுது இயேசுவின் அன்பு சீடராய் நாம் இருக்க முடியும். இந்த யோவானை போல இயேசுடைய இதயத்திற்கு நெருக்கமானவர்களாய் நாம் இருக்க முடியும். இன்று நம்முடைய வாழ்க்கை இயேசுவுக்கு பிடிக்குமா? அவருடைய இதய அன்பிற்கு நம்முடைய வாழ்க்கை உகந்ததாய் இருக்கிறதா? சிந்தித்து பார்ப்போம். இயேசுவுக்கே புகழ், மரியே வாழ்க. மன்றாடுவோமாக. அன்பே உருவான எங்கள் ஆண்டவரே இயேசுவே, உம்மை போற்றி புகழ்ந்து உம்மை ஆராதிக்கிறோம், உமக்கு நன்றி செலுத்துகிறோம். இந்த புதிய நாளை தந்ததற்காக நன்றி ஆண்டவரே. இன்றும் நீரே எங்களுக்கு உதவி செய்ய விரைந்து வாரும், எங்களோடு தங்கும், எங்களை ஆசீர்வதியும் ஆண்டவரே. இன்று தங்களுடைய திருமண நாளை, பிறந்த நாளை கொண்டாடக்கூடிய பிள்ளைகளையும், இன்னுமாக எங்களிடத்தில் ஜெப உதவி கேட்டிருப்பவர்களையும் உம்முடைய திரு கரத்திலே ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இவர்கள் ஒவ்வொருவருக்கும் நல்ல உடல் உள சுகம் கொடுப்பீராக. இவருடைய உள்ளத்தின் விருப்பங்களை இந்த மகிழ்ச்சியான நாளில் நிரப்பி தருவீராக. ஆண்டவரே இயேசுவே, உம்முடைய இதய அன்பிற்கு நெருக்கமான யோவானை போல நாங்கள் ஒவ்வொருவரும் உமக்கு நெருக்கமானவர்களாய், உமக்கு பிடித்தமானவர்களாய் இருக்கும்படியாய் ஆசீர்வதியும். இதோ நாங்கள் எங்களுடைய தவறுகளை சரி செய்து கொண்டு உமக்கு உகந்தவராய் இருக்கும்படியே ஆசீர்வதிப்பீராக. எந்த நோய் நொடியும் விபத்துகளும் தீய எண்ணங்களும் தீய சக்தியின் ஆதிக்கம் உங்களை நெருங்காதபடியாய் பார்த்து கொள்ளும் ஆண்டவரே. இதோ இந்த நாள் முழுவதுமாய் எங்களோடு பிரசன்னமாயிரும், எங்களை பாதுகாத்து வழிநடத்தியருளும். திருமண காரியங்களுக்காகவும் குழந்தை செல்வத்திற்காகவும் வேலை வாய்ப்பிற்காகவும் நம்பிக்கையோடு காத்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருவரையும் நீர் ஆசீர்வதிப்பீராக. இதோ இந்த நாளிலும் கூட எங்கள் மத்தியிலே வாழ்ந்து மரித்தவர்களையெல்லாம் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. அந்த ஆன்மாக்களுக்கு நித்திய இளைப்பாறுதலை கொடுப்பீராக. இந்த ஜெப வேளையிலே நம்பிக்கையோடு ஜெபித்து கொண்டிருக்கக்கூடிய ஒவ்வொருடைய கண்ணீரையும் துடைத்தருளும் ஆண்டவரே. எங்களுடைய கவலைகளை எல்லாம் நீரே மகிழ்ச்சியாய் மாற்றி கொடுப்பீராக. எங்களுக்கு ஆறுதலை கொடுப்பீராக. இந்த நாளிலும் உடல் மன நோய்களினால், விபத்துகளினால், நோய்களினால் பாதிக்கப்பட்டிருக்கக்கூடியவர்களை நீர் உம்முடைய திருக்கரத்தினால் தொடுவீராக, குணப்படுத்துவீராக. படித்து கொண்டிருக்கக்கூடிய பிள்ளைகள் கல்வியிலும் ஞானத்திலும் ஒழுக்கத்திலும் சிறந்து வளரும்படியாய் செய்வீராக. நாடுகளிடையே அமைதி நிலவும். கொரோனா பெரும் தொற்றிலிருந்து உம்முடைய பிள்ளைகளை அற்புதமாய் நீர் பாதுகாக்க வேண்டுமாய் ஜெபிக்கிறோம். எங்கள் மீட்பராகிய கிறிஸ்து வழியாக தந்தையே உம்மை நோக்கி நம்பிக்கையோடு ஒப்புக் கொடுத்து மன்றாடுகிறோம். ஆமேன். இறைவனுடைய எல்லா புனிதர்களே, புனிதைகளே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். அனைத்து காவல் தூதர்களே எங்களுக்காக வேண்டிக் கொள்ளுங்கள். எல்லாம் வல்ல இறைவன் தந்தை, மகன், தூய ஆவியானவர் உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமேன்.